அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பேதைமை. ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான் புக்க அழுந்தும் அலறு. அறிவில்லாதவன் தன்னுடைய ஏழு பிறவிகளில் நரக வேதனைப்படக்கூடிய செயலை இந்த ஒரு பிறவியிலேயே சில காலங்களில் செய்து விடுவான். தமிழ் மந்திரங்களை ஓதி உணர்ந்து அதன்படி நின்றாலே சிவ அறிவு பெறுவதற்கு வழி என்பதை தெளிதல் வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே, ஏழு பிறவியில் புகுந்து அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தையும் ஒரே பிறவியில் பல தீய செயல்களை அறிவற்றவர்கள் போல செய்து அதன் தீ பலன்களை துன்பங்களை நரகம் என்னும் சேற்றுப்புதை குழியில் மூழ்கி அனுபவிப்பது போல அனுபவிப்பர். சேற்று புதையிலிருந்து வெளிவர வேண்டுமென்றால் அதற்கு அறிவும் எண்ணமும் முயற்சியும் தேவை. இவை இல்லாதோர் பேதையர்கள். இவர்களை யாரும் வந்து காப்பாற்ற முடியாது. ஏனெனில் இவர்களுக்கு உதவ கை கொடுத்தாலும் அதனை பற்ற அவர்களால் முடியாது. சேற்று புதைக்குழி என்பது பேதமை. துன்பங்களை குறைத்து கொள்ள வல்லவர் அறிவுடையோர். துன்பங்களில் உழன்று துன்பங்களை பெருக்கிக் கொள்வோர் அறிவில்லாத பேதையர். உண்மைகளை பிழையற உணராது உள்ளவாறு உணர்ந்து அதன் பயனாக பற்று, சினம், உண்மைகளை பிழைபட உணர்தல் என்னும் குற்றங்களை நீக்கி பரம்பொருளோடு ஒன்றுபடும் நிலை கிடைக்கப் பெற்று பிறவியை வென்றவரே வாழ்க்கையின் குறிக்கோளை அடைந்தவர் என்பார் திருமூலர். திருமூலரின் கருத்துப்படி வாழ்ந்தவர் நமது ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். அறிவுடையவன் கிடைத்த இந்த மானிட பிறவியை பயன்படுத்தி செயற்கரிய செயலை செய்து பிறவிக்குரிய பயனை அடைவான் என்பது உறுதி. உண்மையான மெய்யறிவான அருளாசான் திருவடிகள் வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.